ஒற்றியோம் சிவாய ஆர்மிக அம்பளவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் எரியருளை வேண்டியும் வேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தெங்கையில சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் வளர்ந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் காவாய் கனகத்தில் அடைய போற்றி கையிலு மிளையானே போற்றி போற்றி தங்கடன் ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையைப் பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்